அதிமுக பொதுக்கூட்டத்தில் சிவகாசியில் பேசும்போது ராஜேந்திர பாலாஜி அவர்கள், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வந்து மாப்பா பாண்டியராஜர் வந்து ஒருமையில அசிங்கமான முறையில வெட்டிடுவேன், குத்திடுவேன், ஏறி மிதிச்சிட்டு நான் போயிருவேன் அப்படின்னு சொல்லி கேவலமா பேசி நடத்தியிருக்கார். இது மிகப்பெரிய வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஏன்னு சொன்னா, பக்கத்துல நீ விருதுநகர்ல இருக்கீங்க, விருதுநகர் முழுவதும் நாடார்கள் அதிகப்படியாக வாழும் பகுதி, நாடார் அதிகமா இருக்காங்க அங்க. நீ நாடார் ஓட்டு இல்லாம நீ ஜெயிச்சிருவியா? நீ விருதுநகர் தொகுதியில போட்டியிட்டா டெபாசிட் வாங்க மாட்ட. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருதுநகர் தொகுதியில ராஜேந்திர பாலாஜிக்கு சீட்டு கொடுத்தா கண்டிப்பா நாடார் இல்லாம ஜெயிக்க முடியாது, ஒரு ஓட்டு உழுகாது, அந்த அளவுக்கு இருக்கும். நீ என்ன ஒருமையில வந்து அசிங்கமா மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் அந்த அளவுக்கு கேவலமா பேசுற? அவரோட படிப்புக்கு நீ ஈடு இணையாவையா? அரசியல்ல அதிமுகல அம்மா அவர்கள் சட்டமன்றத்துல நீங்களும் ஒழுக்கமா பேச முடியலன்னு தான் அவருக்கு வந்து அறிவு அதிகமா இருக்கு, படிப்பறிவாளி. திமுக கேட்கிற கேள்விக்கு சரியான முறையில சட்டமன்றத்துல பதில் அளித்த காரணத்தினாலதான் அவர் வந்து அவருக்கு அதிமுகல அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. என்னமோ சொல்ற நீ, இப்ப பிஜேபியில இருந்த, அங்க இருந்த, இங்க இருந்த, அதுக்கப்புறம் இங்க வந்த என்னோட ரத்தம் அதிமுக ரத்தங்கிற மாப்பா பாண்டியராஜனோட ரத்தம் நாடாரோட ரத்தம், அவங்களோட அம்மா அம்மையார் நாடாத்தி அவங்களுக்கு பிறந்த அந்த ரத்தம் தான் மாப்பா பாண்டியராஜன் அவர்கள். அவ்வளவு கேவலமா பேசுற, அவளோட படிப்பு நீ படிச்சிருக்கியா? வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு ஓடி ஒளிஞ்சு 21 நாள் நீ ஓடி ஒளிஞ்சது தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? கார்ல உன்னை ஒசூர்ல பெங்களூர்ல பிடிக்கல. எடப்பாடி பழனிசாமி எப்படி தவுந்து போய் சசிகலா அம்மா அவர்களை காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனாரோ அதே போல நீ பட்டாசு சிவகாசியில பட்டாசு ஆலை நடத்தி அந்த பட்டாசு 5 லட்சத்துக்கும் 10 லட்சத்துக்கும் கொண்டு போய் அந்த சசிகலா அம்மாவோட காலில் விழுந்து, திவாகரன் காலில் விழுந்து நீ எம்எல்ஏ ஆன. உன்னோட கதை யாருக்கும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? பச்சை குழந்தைக்கும் தெரியும். ரொம்ப கேவலமான முறையில அராஜக போக்குல அரசியல் ரீதியா நீ வந்து எதுவுமே பேச மாட்டியா? கேவலமா இல்ல? உட்கட்சியில் இருக்கின்ற ஒரு மூத்த ஒரு அமைச்சர் அவரை பத்தி கேவலமா நடந்துக்கிற. இப்பவும் சொல்றோம், அனைத்து நாடார் சமுதாயம் சேர்ந்து மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். நாடார் இல்லைன்னா இன்னைக்கு சத்தியமா நீ விருதுநகர் தொகுதியில ஜெயிக்க முடியாது. அதை மனசுல புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாம ஏன் உன் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்த அந்த பொது மேடையில பக்கத்துல உட்காந்துருந்த யாரு? சீனிவாசன், மாநில துணை அமைப்பாளரா இருக்காரு, அவர் நாடார் தானே. ஒட்டுமொத்த நாடார்களும் சேர்ந்து உனக்கு ரவுண்டு கட்டம் கட்டினாங்க அப்படின்னா நீ அங்க அந்த தொகுதியில ஜெயிக்கவே முடியாது, டெபாசிட் வாங்க முடியாது. நீ மாப்பா பாண்டியராஜன் அவர்கிட்ட கண்டிப்பா பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் அந்த தொகுதி.